பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். 1 தீமோத்தேயு 6:12 வசனம்.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
போதும். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பவுல் தீமோத்தேயு பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீயோ தேவனுடைய மனுஷனே, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். ஹல்லேலூயா. ரெண்டு காரியம். ஒன்று, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுவதற்காக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமென். அது மாத்திரமல்ல, இந்த போராட்டத்தை போராடும் பொழுது நமக்கென்று வைக்கப்பட்ட லக்கு என்ன தெரியுமா? பரிசு என்ன தெரியுமா? நித்திய ஜீவன். ஆமென். இந்த உலகத்துல எவ்வளவு கஷ்டங்கள் பட்டாலும், எவ்வளவு பாடுகள் பட்டாலும், எவ்வளவு உபத்திரவங்கள் பட்டாலும் நமக்கென்று ஒரு நித்திய ஜீவனை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை பிடித்து கொள்ளும்படியாகத்தான் நாம் ஒவ்வொருவரும் ஆசையாய் தொடர வேண்டும். அதற்காகத்தான் ஊழியக்காரர்கள் போராடி போராடி ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் போராடி போராடி உங்களுடைய ஓட்டத்தை தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். நம்ம எல்லாருக்கும் லக்கு அந்த பரலோக ராஜ்யத்துல போய் சேர வேண்டும். ஆமேன். அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நம்ம போராட வேண்டும். ஆமேன். கர்த்தர் எதற்காக நம்மை அழைத்தாரா? போராடுவதற்காக. அம்மா சொன்னாங்க, போரடிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னாங்களா இல்லையா? கவனிச்சிங்களா? போரடிக்க வேண்டும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் போராட வேண்டும். நீங்க மறந்துடாதீங்க. ஒன்று போரடித்தல், ரெண்டாவது போராடுதல். அதனாலதான் சிஸ்டர் எங்க வீட்டுல மாமியார்கிட்ட டெய்லி போராடிட்டு இருக்கேன், அல்லது கணவரிடத்துல போராடிட்டு இருக்கேன், வீட்டுல ஒரே போராட்டம் தான், நல்ல போராட்டம் தான் அப்படி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? அந்த அழகாய் வசனம் சொல்லுகிறது நல்ல போராட்டம். அப்போ நம்ம இப்ப போராடிட்டு இருக்கிறதெல்லாம் கெட்ட போராட்டம் தான். என்னைக்கும் பிரச்சனை, என்னைக்கும் போராட்டம். வாயை திறந்தாலே வாயை என்ன செய்ய முடியல, என்ன செய்ய முடியல, மூட முடியலல்ல. அவ்வளோ போராட்டம், அவ்வளோ பிரச்சனை. இதை தான் நீங்க கரெக்டா சொல்றீங்க அப்படிங்கிறது போல உங்க முகம்லாம் இருக்கு. ஆனா அந்த போராட்டத்தை போராடுவதற்காக கர்த்தர் உங்களையும் என்னையும் ரட்சிக்கவில்லை. ஆமென். உங்களையும் என்னையும் அழைக்கவில்லை. கர்த்தர் எதற்காக நம்மை பிடித்திருக்கிறார் தெரியுமா? மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல.
நம்ம போராடுற போராட்டம்லாம் யாரோடு போராடிட்டு இருக்கோம்? கணவனோடு ஒரே போராட்டம், கீழ்ப்படியாத பிள்ளைகளோடு ஒரே போராட்டம், மாமியாரோடு ஒரே போராட்டம், மருமகளோடு ஒரே போராட்டம். ஆண்டவர் சொல்லுகிறார், இதற்காக போராட உன்னை அழைக்கவில்லை. நான் எதற்காக உன்னை அழைத்திருக்கிறேன் தெரியுமா? வான மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஆமென். கர்த்தர் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்? எதற்காக கர்த்தர் நம்மை பிடித்திருக்கிறார்? எதற்காக இந்த செய்தியை கேட்கும்படி கர்த்தர் உங்களை இங்க கொண்டு வந்திருக்கிறார் தெரியுமா? எல்லா சத்ருவின் கிரியைகளோடு போராடி ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை அடைவதற்காக. ஆமென். ஹல்லேலூயா. ஒரு நல்ல போராட்டம், இந்த பிசாசின் கிரியைகளோடு நல்ல ஒரு போராட்டத்தை போராடி கர்த்தருடைய ராஜ்யத்தை சேர்ந்து அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காகவே. ஆமென். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த போராட்டத்தை போராட நம்ம ஆசையாய் தொடர வேண்டும். ஆமென். என்னடா இது, ஏற்கனவே யுத்த களம், இன்னும் நீங்க ஆசையா இந்த போராட்டத்தை தொடரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே? இல்ல, கர்த்தர் உங்களை ஒரு நோக்கத்தோட தான் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஆமென்.